இன்றைய செய்திக்கு நாம் வருவோம். 146. பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். நான் மீண்டும் சொல்லுகிறேன், திருக்குறளை பொறுத்த அளவிலே சீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சொற்கள் இருக்கின்றன, ஆனாலும் சீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு இந்த குறளும் ஒரு எடுத்துக்காட்டு. இங்கே பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் என்று இருக்கிறதல்லவா? இங்கே பகை, பாவம் என்பது இரண்டு சொற்கள். அந்த இரண்டு சொற்களையும் ஒரு சீராக சொல்லுகிறார். இப்பொழுது சொற்கள் என்று பயன்படுத்துகிறவர்கள், திருக்குறளை சொல்லிக் கொண்டிருக்கிற போது திருக்குறளில் சொற்கள் என்று சொல்லுகிறவர்கள் இதை எப்படி சொல்லுவார்கள்? அடுத்து பாருங்க, அச்சம் என்பது ஒரு சீர், அது ஒரு சொல், அது ஒரு சீர். அடுத்த மூன்றாவதாக வருகிற சீர் பழி என இரண்டு சொற்கள், அது ஒரு சீராக ஆகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே திருக்குறளை பொறுத்த அளவில் சொற்கள் என்று சொல்லாமல் சீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பகை, பாவம், அச்சம், பழி என என நான்கு என்று பிரித்து சொன்னால்தான் ஒவ்வொரு சீருக்கும் ஒவ்வொரு சொல்லுக்குமான பொருள் புரியும். அதற்காக அப்படி பிரித்து சொல்லுகிறோம். ஆனால் திருவள்ளுவர் கூற்றின்படி பகைபாவம், அச்சம், பழி என அப்படித்தான் அமைக்கப்பட வேண்டும். இதுதான் இலக்கண அறம். பிறன் மனையாளை விரும்பி நெறிகடந்து செல்பவனிடத்திலே பகை, பாவம், அச்சம், பழிச்செயல் என்ற நான்கும் நீங்க மாட்டா என்று சொல்லுகிறார். முன்னாலே நாம் பார்த்தோம், இந்த நான்கையும் அசோகர் தம்மபதத்திலே 309வது வரிசையிலே கூறியிருக்கிறார் என்பதை நாம் முன்பும் பார்த்தோம். அதை திருவள்ளுவர் அந்த வழியொட்டி செய்கிறார் என்பதை ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பிறனில் விழைவு என்பது பெரும் குற்றம். இந்த குற்றம் புரிந்தவனிடத்தில் யாரும் உறவு கொள்ள மாட்டார்கள். உறவுடையவர்களும் பகையாகி விடுவார்கள். சமுதாயம் இவனை தள்ளி வைக்கும். இவன் செய்த செயலால் தீமை என்கிற கரிசு விளையும். இங்கே கரிசு என்கிறது பாவம் என்று பொருள். கரிசு என்பது தமிழ் சொல், பாவம் என்பது வட சொல். எந்நேரத்திலும் யாராவது வந்து விடுவாரோ என்ற அச்சத்தினால் அவன் எண்ணியதை முடிக்க முடியாமல் தடுமாறுவான். அதனாலேதான் இது பாவம், கரிசு என்று சொல்லப்படுகிறது. அவனுக்கு அகலாத பழியையும் இது உண்டாக்கும். பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் என்பது புறநானூறு. பிறன் மனையாளிடத்து சோரம் போகிறவனுக்கு பாவம், அமைதியான தூக்கமின்மை, பழிச்சொல், நரகம் என நான்கும் வருகிறது என்பதையும் புத்தர் குறிப்பிடுகிறார்.
ஒன்றை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆசிரியர்களாக இன்று பாடம் நடத்தி கொண்டிருக்கிற பெருமக்கள் திருக்குறள் நூலுடன் மட்டும் இங்கே அமராமல் குறிப்பேடும் எழுதுகோலுடனும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அரிய செய்திகளை பதிவு செய்து கொள்ள முடியும். இப்பொழுது நான் மிக ஒரு அரிய செயலை சொல்லப் போகிறேன். HUMMURABI, Hammurabi. திருக்குறளை நினைக்கிற போது, இந்த 146வது குறளை நினைக்கிற போது இந்த ஹம்முரபி என்பவனையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு 4148 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அவன் பிறன்மனை விழையாமை என்பதை செங்கோல் செலுத்தினான். எங்கே? சுமேரிய நாகரிகம் என்று நீங்கள் வரலாற்றிலே படித்திருப்பீர்கள். அந்த சுமேரிய நாகரிகத்தின் பாபிலோன் என்பதை தலைநகராக கொண்டு ஆண்ட ஹம்முரபி அவன் இந்த பிறனில் விழையாமையை சட்டமாக்கினான். இந்த செய்தியை நீங்கள் குறிப்பேட்டில் பதிவு செய்து கொள்ள வேண்டாமா? ஹம்முரபி, திரும்பவும் சொல்லுகிறேன், HUMMURAI RABI, Hammurabi. இவனை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். அவன் எப்படி 4148 ஆண்டுகளுக்கு முன்னால், அவன் 43 ஆண்டுகள் ஆட்சி ஆண்டான். கிமு 2123 இருந்து 2080 வரைக்கும் 43 ஆண்டுகள் செங்கோல் செலுத்தினான். எப்படி செலுத்தி இருக்க முடியும் என்று கேட்கிறீர்களா? அவன் பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண். எவனாவது அந்த நாட்டிலே ஒருவன் பல்லை உடைத்து விட்டானே என்றால் அவனை கொண்டே அந்த உடைத்தவன் பல்லை உடைக்கச் செய்தான். எவனாவது ஒருவன் கண்ணை நோண்டி விட்டால் அவனை கொண்டே அவனுடைய கண்ணை நோண்ட வைத்தான். எவனாவது தவறு செய்வானா? உண்மையில் இதுதான் ஜனநாயகம். தவறு செய்தவனுக்கு உடனுக்குடன் தண்டனை. நாட்டை போல அவன் செத்து போனதற்கு அப்புறம் தீர்ப்பு சொல்வதில்லை. இந்த பிறன்மனை விழைந்தவனை பெரும் பாவத்துக்குரிய தண்டனையாக அவன் அந்த சட்ட புத்தகத்திலே எழுதியிருக்கிறான் ஹம்முரபி. அதனால்தான் இன்றும் 4148 ஆண்டுகளுக்கு முன்னாலும் பின்னாலும் நாம் அவனை குறிப்பிடுகிறோம் என்றால், இன்னைக்கு எத்தனை பேர்த்த போடணும்னு பார்த்துங்க. இந்தியாவுல இது மாதிரி உள்ளவன்களை எப்படி போட வேண்டும்? ஹம்முரபியின் சட்டத்தின்படி என்று நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அத்தீமைக்கு உட்படுத்தப்பட்ட பெண் குற்றமற்றவள். எப்படியெல்லாம் சட்டம் போட்டிருக்கான் பாருங்க.
அவள் நிரபராதியாகவும் கருதப்பெற்றாள். அவள் அரசினால் போற்றப்பட்டாள். நல்லா இருக்கா? கேட்கறது எப்படி இருக்கு? பிறன்மனை நயந்தவனுக்கு எப்படிப்பட்ட தண்டனைகள்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றன. திருவள்ளுவர் உள்வாங்கி இருக்கிறார். எப்படிப்பட்ட முன்னோடர் ஞானி திருவள்ளுவர் என்பதை நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன், சுமேரிய நாகரிகம் கிமு 2123, இன்று 2025 ஆக 4148 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆட்சி கட்டில் ஏறி செங்கோல் செலுத்திய பெருமன்னன் பிறன்மனை விழுதலை சட்டமாக்கினான். அந்த எவனால் பிறன்மனை விழையப்பட்டாலோ அவள் போற்றப்பட்டாள். அவள் நிரபராதி, குற்றமற்றவள். சட்டம் நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல? குறளை பாருங்கள். பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான்கண் இகவாவாம் இல்லிறப்பான்கண் இகவாவாம். இந்த பழி செயல் நீங்க மாட்டாய் இகவாவாம் என்றால் இந்த நான்கும் சொன்னார் அல்லவா, பகை, பாவம், பழி, அச்சம் என நான்கும் அவனிடமிருந்து நீங்க மாட்டா, அவனிடமிருந்து இல்லிறப்பான்கண். அப்படி அடுத்தவன் மனைவியை நேசிப்பவனுக்கு அந்த பாவங்கள் நீங்க மாட்டாதான் இகவாவாம். 7. இந்த குறள் திருவள்ளுவர் எங்கடா ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்கிறான். இங்க சொல்லியிருக்கார், 147 சொல்லுகிறார். ஒருவருக்கு ஒருத்தி அரணியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலால் பெண்மை நயவாதவன். இப்படி படிங்க, பிறனியலால் பெண்ணை நயவாதவன் அரணியலான் இல்வாழ்வை என்பான். அரணியலான் இல்வாழ்வான் என்பான், இல்வாழ்வான் என்பான், அரணியலான் இல்வாழ்வான் என்பான். பிறனியலால் பெண்ணை நயவாதவன். பிறன் மனைவியை அறையியல்வோடு இல்வாழ்க்கை நடத்தவும் விரும்ப மாட்டான். பிறனியலான் பெண்மை நயவாதவன் அரணியலால் இல்வாழ்வான் என்பான். தனக்கென்று ஒரு மனைவி உள்ளபோது அவளை மறந்து அயலான் மலையாடும் ஆசை வைத்தல் அறம் என்று என்றும் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற மன உறவுடன் வாழ்லே மாண்புடையது என்றும் இக்குறள் மூலம் திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். எப்படி என்றால், நீங்களா என்ன வருவித்து சொல்லுகிறீர்களா? திருக்குறளில் அப்படி இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. எப்படி அரணியலான் இல்வாழ்வான் என்றால், சான்றோர்கள் சான்றோர்களால் வழி வழியாக வகுத்து சொல்லப்பட்ட இல்லற வாழ்வாவது இது என்பதை அறிந்து அவ்வாறே இல்லறம் நடத்துவோன் அறவோன் ஆவோன் என்பதை எப்படியெல்லாம் சொல்லுகிறார் பாருங்கள். நம்ம இதெல்லாம் 5வது 6வது அதிகாரத்திலே படிச்சுட்டோம். இதில் கொண்டாந்து அதை சேர்க்கிறேன். எப்படி இது இந்த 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 அதிகாரத்தை நம்ம விட்டிருந்தா இது எப்படி செய்ய முடியும், எப்படி கொண்டு கூட்ட முடியும்? இயல், இயல்பு, இயல்பினால் என இல்வாழ்க்கையில் திருவள்ளுவர் ஆட்சி புரிகிறார். எப்படி? இயல்புடைய மூவர் இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவன், அறத்தாற்றின் இல்வாழ்க்கை, அறனிலுக்கா இல்வாழ்க்கை, அரணப்பட்டதே இல்வாழ்க்கை. இப்படியெல்லாம் வாழ்ந்தால் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான். எப்படி? ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்பவனால் தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ முடியும் என்பதை 50வது குறளிலேயே சொல்லிவிட்டார். அரணியலாம் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான், பிறனியலால் பெண்மை நயவாதவன். ஒருவனுக்கு ஒருத்தி, நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 147 ரவுண்ட் அடிங்க, வட்டம் போடுங்கள். அரணியலான் இல்வாழ்வான் என்பான், பிறனியலால் பெண்மை நயவாதவன் என்பதை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். அதுக்கு 2 எடுத்துக்காட்டு சொல்றேன் எப்படின்னு. திருக்குறள் என்று சொல்றேன். 957 குடிமை அதிகாரம், 2 குறள் சொல்றேன். குடிப்பிறந்தார்கள் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. நல்ல குடி பிறந்தவர்கள் ஏற்படுகிற குற்றமானது இந்த மாதிரியான குற்றமானது, அதாவது பகை, பழி, பாவம், அச்சம்லாம் இருக்கு இல்லையா, அப்படிப்பட்ட குற்றமானது நிலவிலே ஏற்படுகிற அந்த கருப்பு இருக்கு பாருங்க, அந்த கருமை, அதுதான் குற்றம். அந்த நிலவுக்கு மாசு கற்பிப்பது அந்த நிழல், கருப்பு நிழல், அதுபோல் இவனுக்கு ஏற்படும் என்பதை 957 சொல்லுகிறார். குடிப்பிறந்தார்கள் விளங்கும் குற்றம் எப்படிப்பட்டது? இந்த மாதிரி அடுத்தவன் மனைவி விரும்புகிறானே, அவனுக்கு ஏற்படுகிற குற்றம் எப்படி என்றால் விசும்பின் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. அதில் எப்படி களங்கம் இருக்கிறதோ அந்த மதியிலே நிலவிலே எப்படி களங்கம் இருக்கிறதோ அது மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மட்டுமன்று உன் குடும்பம் முழுமையுமே அந்த மறு சென்று சேரும் என்பதை மிக அழகாக இந்த குறளிலே சொல்லுகிறார். இதை அதோடு நாம் இணைத்து பார்க்க வேண்டும். இன்னொன்று, அதே அதிகாரம் 4வது குறள் 954, குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தலிலர். எப்படி? நல்ல குடி பிறந்தவர்கள், நல்ல குடி பிறந்தவர்கள் தன்னுடைய குடி குன்றுகிற மாதிரி இது மாதிரி அறமற்ற செயல்களில் ஈடுபட மாட்டார். குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர் என்று அந்த 4வது குறளிலே சொல்லுகிறார். அரணியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலால் பெண்மை நயவாதவன். அரணியலான் என் பெண்மை நயவாதவன். இப்ப பாருங்க, எல்லா சொற்பொழிவாளர்களும் மேடையில் சொல்வது நிறைய பேர் கடைபிடிக்கிறது இல்லை. பேசுறது உண்டு, செய்யறது உண்டு. பிறன்படை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அரணொன்றோ ஆன்றவர். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அரணன்றோ ஆன்றவர். இங்க நிறைய சொல்லுவார், வேளாண்மை என்பார், பேராண்மை என்பார். இப்படி பல ஆண்மைகள் வருகின்றன. ஊராண்மை வரும், ஊராண்மை வரும். அந்த இடத்திலே வருகிற 773 படைச்செருக்கு அதிகாரத்திலே அங்கே பேராண்மை என்பதற்கு வருகிற பொருள் அந்த தலைப்புக்கு ஒட்டிய ஒரு பொருள். இந்த இடத்திலே வருகின்ற பேராண்மை என்பது இந்த தலைப்பு பிறன்மனை விழையாமை என்பதற்கு ஏற்ப வருகிற ஒரு பொருள். இரண்டையும் நான் இப்பொழுது ஒப்பிட்டு காட்டுகிறேன் பாருங்கள். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. சால்பு நிரம்பியவர்க்கு இன்னொருவன் மனைவியை நோக்காத பேராற்றல் என்பது அறமும் மேம்பட்ட ஒழுக்கமும் ஆகும். எப்படி? அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு என்றால் அறமும் அதற்கு மேம்பட்ட ஒழுக்கமும் என்று பொருள். யாருக்கு? சான்றோர்க்கு. சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. சான்றோர்க்கு எப்படி அறமும் அதற்கு மேம்பட்ட ஒழுக்கமும் என்று சொல்கிறார். அப்ப சான்றோர் யார்? இந்த இழுக்கான செயல்களை செய்தால் அவன் சான்றோனாக மாட்டான். யார் சான்றோன் என்பதை எப்படி சொல்லுகிறார்? 5 சால்பு ஊன்றிய தூ அன்பு, அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தூ. இப்படி தவறு செய்தால் அவன் சான்றோன் இல்லை. தவறு செய்பவன் சான்றோன் ஆக மாட்டான். இந்த 5 பண்புகளையும் தூணாக கொண்டு யார் ஒழுகுகிறானோ அவன்தான் சான்றோன்.
பிறன்மனை நோக்காத, அதனால்தான் அது பேராண்மை என்றார். பேராண்மை, பிறன்மனை நோக்காத பேராண்மை. எவ்வளவு பெரிய செய்தி, எவ்வளவு பெரிய செய்தி. ஒரு காட்சி. அந்த காலத்துல உடன்போக்குன்னு சொல்லுவார்கள். இப்பொழுத அவன் கிட்டுன்னு போனான் அப்படின்னு சொல்லுவான். அதாவது போயிட்டான், ஓடி போயிட்டான் அப்படிமா. இப்போ அந்த காலத்துல அழகான தமிழ் சொல்லை கொடுத்தான், உடன்போக்கு. இருவரும் உண்மையாக, அதைத்தான் காமத்து போல நம்ம வளர்க்க போறோம். உடன்போக்கு என்பது அவனும் அவளும் உளமார்ந்த காதல் உண்டு, அதாவது தூய்மையான அன்பு கொண்டு இங்கே முட்டி பார்க்கிறார்கள், மோதி பார்க்கிறார்கள். இரண்டு வீட்டாரும் ஒப்பவில்லை, ஓடி போகிறார்கள். அதனாலதான் சின்ன குழந்தைகள்லாம் இதுல வரவேணான்னு சொன்னதற்குரிய காரணம். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. அப்படி போகிறார்கள். எதிரே இருவர் வருகிறார்கள். அவனை பார்த்து இருவரும் தேடிக்கொண்டு செல்கிறார்கள். இங்கே ஒரு ஒரு 25 வயது ஆண்மகனும் 20 வயது பெண்மகனும் சொல்லத்தக்க அளவில் இருவர் அங்கே சென்றார்களா, இந்த வழியை பார்த்தீர்களா என்று கேட்கிறார்கள். அவன் சொல்லுகிறான், நீங்கள் சொல்லுகிற அந்த மனிதனை பார்த்தேன், அந்த இளைஞனை பார்த்தேனே, ஆனால் அவன் உடன் செல்பவளை பார்க்கவில்லை. இதெல்லாம் கொஞ்சம் மிகையா தெரியவில்லையான்னு கேட்காதீங்க. நோக்கம், நோக்கம். அவனை பார்த்திருக்கிறான், அவளும் கண்ணில் தென்பட்டிருக்கலாம், ஆனால் அவளை நோக்கவில்லை. இந்த ஆண்மகன் இன்னொருவனுடன் செல்லுகிற அந்த பெண்ணை நோக்கவில்லை. பார்த்தல் வேறு, நோக்குதல் வேறு. மனதில் பதியாது. அவளுடைய முகம் இவனுடைய மனதிலே பதியாது. அந்த பெண் சொல்லுகிறாள், ஆம், நீங்கள் சொல்லுகிற 20 வயது பெண்ணை நான் பார்த்தேன், ஆனால் கூட சென்றவனை நான் அவ்வளவாக கவனிக்கவில்லை. அவளுக்கு அந்த மனிதனுடைய முகம் மனதிலே பதியவில்லை. ஒரு ஆள் போயிருக்கான் அப்படிங்கிறது மட்டும் தெரியும். எப்படியெல்லாம் இந்த பண்பாட்டை 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய தமிழ் மக்கள் குடைத்து குடைத்து தந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய புண்ணியத்தை செய்து இந்த நாட்டிலே நாம் பிறந்திருக்க வேண்டும், இந்த மொழியிலே நாம் பிறந்திருக்க வேண்டும். என்ன அழகு! இதுதான் இலக்கியம், இதுதான் நயம், நம்முடைய மொழியினுடைய பெருமை. முழுக்க முழுக்க ஒழுக்கத்தையும் பண்பையும் சான்றாண்மையும் அழகு மிளிர எவ்வளவு அழகாக 1.75 அடிக்குள்ளாக இந்த பெருமகனார் செய்திருக்கிறார் என்பதை நாம் வியந்து வியந்து பார்க்க வேண்டும்.
பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அரண் என்றோ ஆன்ற ஒழுக்கு. 1000 யானைகளை வென்ற வீரனை விட, 1000 யானைகளை வென்ற வீரனை விட தன்னை வென்றவனாக இருக்க வேண்டும் என்று புத்தரும் மகாவீரரும் நினைத்தான். அதனாலே தான் அந்த உத்தமர்களை நாம் இன்று பேசிக்கொண்டே இருக்கிறோம். அப்படியானால் அவர்கள் துறவியாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா, சொல்லுகிறீர்களா என்றால் இல்லை. நீங்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டே, நான் இப்பொழுது ஒரு உதாரணம் சொன்னேன் அல்லவா, ஒரு எடுத்துக்காட்டு. அவர்கள் ஓடி போகிறார்கள். அதை பார்த்தவர்கள் அவன் ஆணை நோக்கி இருக்கிறான், நோக்கி இருக்கிறான், பெண்ணை நோக்கவில்லை, பெண்ணை பார்த்திருக்கிறான். இதெல்லாம் தொல்காப்பியம் படிச்சாதான் புரியும். அது சேனாவரையர் சொல்வார், நோக்கிய நோக்கம் நோக்கல் நோக்கம் என்று. அது பார்த்தல் அளவோடு சரி. ஊடுருவி பார்த்தால் தான் தவறு. அடுத்தவன் மனைவியை அடுத்தவன் அழைத்துக் கொண்டு போகிற பெண்ணை ஊடுருவி பார்த்தல் என்பதுதான் பிழையானது. அந்த பெண் சொல்கிறாள், பெண்ணை நோக்கினேன், ஆணை பார்த்தேன். ஒரு ஆண் போகிறான், அவனுடைய முகமானது என்னுடைய மனதுக்குள் நிற்கவில்லை, ஆனால் அந்த பெண் நிற்கிறாள் என்று பெண் சொல்கிறாள். ஆண் சொல்கிறான், அந்த ஆண் என்னுடைய உள்ளத்தில் நிற்கிறான், அந்த பெண் நிற்கவில்லை. அந்த பார்த்தல் வேறு, நோக்கல் வேறு என்பதை சேனாவரையர் அங்கே சொல்லுவார். இங்கே தொல்காப்பியம் சொல்லதிகாரத்திலே சொல்லுவார். தன்னை வென்றவர்கள் புத்தர், மகாவீரர் ரெண்டு பேரும். என்ன சொன்னேன்? 1000 யானைகளை வென்ற வீரனை விட இவர்கள் தான் மகாவீரர்கள், தன்னை வென்றவர்கள் தான் மகாவீரர்கள். எடுத்துக்காட்டு வேணுமா? திருச்சிற்றம்பல கோவையார், திருவாசகம் தவிர திருச்சிற்றம்பல கோவையார்னு ஒண்ணு எழுதியிருக்கிறார் மாணிக்க வாசகர். அதை விளக்கம் சொல்ல முடியாது, உங்களுக்கு பாட்டை வேணா அப்படி தொட்டு காட்டிட்டு ஓடுறேன். மீண்டார் என உவந்தேன், மீண்டார் என உவந்தேன், கண்டு நும்மையும் மேதகவே பூண்டார் இருவர் முன் போயினரே, பூண்டார் இருவர் முன் போயினரே, பூண்டார் இருவர் முன் போயினரே. புலியூர் என நின்று ஆண்டான் அறுவரை ஆழி அண்ணானை கண்டேன், அயலே தூண்டா விளக்கணையாய் என்னையோ அன்னை சொல்லியது. திருச்சிற்றம்பல கோவையார் 244வது பாடல். பேராண்மை என்ற சொல்லை தன்னைத்தானே வெல்லுதல், செல்ஃப் கான்குவெஸ்ட் என்ற பொருளில் கூறிய திருவள்ளுவர், பேராண்மை என்பது அருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு என்று 773வது குறளிலே சொல்லுகிறார். இங்கே சொல்ல பேராண்மைக்கும் இதுவரை சொன்ன பேராண்மைக்கும் உள்ள வேறுபாடு என்றால், இங்கே சொல்லுகிற பேராண்மை கூர்மை. என்ன கூர்மை என்றால், பகைவர்க்கு இரக்கம் காட்டாது மரம் புரிதலை பேராண்மை என்பர் நூலோர்.
திருவள்ளுவர் எப்படி இதை இந்த இடத்தில் கொண்டு வருகிறார் என்றால், பகைவருக்கு மரம் வீரம்தான் முக்கியம். அந்த மரம் புரிதலை பேராண்மை என்று இந்த 773 சொல்லுகிறார். போர்க்களத்தில் பகைவருக்கு ஒரு தாழ்வு உரின் அதை தீர்தல் பொருட்டு அவருக்கு இரக்கம் காட்டுதல் தான் கூர்மை என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். அதற்கு எடுத்துக்காட்டு சொல்ல வேணாமா? கம்பர் சொல்லுகிறார். இதுக்கு எடுத்துக்காட்டு கம்பன் எனக்கு பின்னால 1000 வருஷத்துக்கு முன்னால வருவான், அவன் சொல்லுவான் கேட்டுக்கடான்ட்டாரு. இந்த 1.75 வரையில அதெல்லாம் கொண்டு வர முடியாது. எப்படி சொல்றா பாருங்க, இன்று போய் நாளைக்கு வா, உங்கள்கிட்ட எல்லாம் கையில இருந்ததெல்லாம் தீர்ந்து போச்சு, ஆயுதம் இல்லை, உடம்புல எல்லாம் புண், ராமன் போட்ட பாணம் துளைத்திருக்கிறது, நீ மீண்டும் நாளை எழுந்து வந்து சண்டை போட்டு என்னை ஜெயித்து விடு என்று அவனுக்கு பகைவனுக்கு ஒரு அபு போட்டா போயிடுவான். எல்லாம் இழந்து நிற்கிறான், எல்லாம் இழந்து நிற்கிறான். அவன் கையில் வேறு ஆயுதம் இல்லை. ஆயுதம் இல்லாதவனுடன் சண்டை போடுவது வீரம் என்று, அதான் கூர்மை, அதான் மரம். ஆனால் ராமன் என்ன சொல்லுகிறான்? இன்று போய் நாளை வா, நாளை உன்னை புதுப்பித்துக் கொள், உன்னுடைய வீரத்தை புதுப்பித்துக் கொண்டு நீ இவ்வளவு நாளாக மிகப்பெரிய வீரனாக திகழ்ந்தாய் அல்லவா, அந்த வீரத்தை எல்லாம் புதுப்பித்துக் கொண்டு புதிய எழுச்சியோடு புதிய புதிய ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வா என்று அந்த ஒரு தொடருக்கான பொருள், இன்று போய் நாளை வா என்று. இதுதான் பகைவர்க்கும் இரக்கம் காட்டுதல் என்கிற கூர்மை. திருவள்ளுவர் எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறார் பாருங்கள். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அரண் என்றோ ஆண்ட ஒழுக்கு. இந்த குறளுக்கு சொல்லுகிற இடத்திலே இங்கே பேராண்மை ஊராண்மை என்று சொல்லுகிறார். பேராண்மை என்பது அருகன், அருகன் என்றால் தருகன் என்பது அருகன், தருகன் என்றால் அஞ்சாமை என்று பொருள். ஒன்று உற்ற கால் ஊராண்மை அதன் எஃகு என்று சொல்லுகிறார். என்றையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எனவே ஒரே சொல் பேசப்படும் அதிகார பொருண்மைக்கு ஏற்ப பொருள் பயக்கும் என்பது இதனால் பெறப்பட்ட கருத்து. 149. இன்னும் 4 மணித்துளிகள் இருக்கின்றன. 2 குறளையும் நான் முடிப்பேன். நலக்குரியர் யார் எனின் நாமநீர் வைப்பின் பிறர் குறியால் தோள் தோயாதார். கடலால் சூழப்பட்ட உலகத்தினில் எல்லா நலங்களையும் எய்துவதற்கு உரியவர் யாவர் என்று கேட்பின் பிறனுக்கு உரிமை உடைய உறுத்தியின் தோள்களை தோயாத தூய உள்ளம் படைத்தவர்களை ஆவார். தோள் தோயாதார், டோயாதார் என்று சொல்லுவார்கள். தோள் தோயாதார் என்றால் பிறர்க்கு உரியவள் தோளை அடைய எண்ணாதவர் எவரோ அவரே நலத்திற்கு உவமை உலகத்திற்கு உலக நலத்திற்கு உரியவர் ஆவர் என்று சொல்லப்படுகிறது. ஒரு இங்கே மாணிக்க வாசகருக்கு கொண்டு வருகிறேன். மாணிக்க வாசகர் 3 பாயிண்ட் சொல்றார். அவர் நாயகன் நாயகி பாவம் திருவாசகத்துல எல்லா உயிர்களும் பெண்கள், எல்லா உயிரும் பெண்கள். ஆண்டாள் அப்படித்தான் பாடுகிறார், மணிவாசகர் அப்படித்தான் பாடுகிறார். ஆண்டாள் இந்த உலகத்தில் அறியப்பட்ட ஆண் மணிவாசகர், இந்த உலகத்தில் அறியப்பட்ட பெண் ஆண்டாள். இருவருமே தன்னை தன்னை எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக ஒவ்வொருவரும் இப்படி நினைத்து பாட வேண்டும் என்பதை அவர் சொல்லுகிறார். உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். 3 பாயிண்ட் சொல்ற அந்த பாட்டுல. எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க ஒன்று, எங்கை எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எங்கன் மற்றொன்றும் காணற்க. இந்த பரிசை நீ எனக்கு கொடுத்து விடுவாயே ஆனால் கிழக்கே உதித்திருக்கிற அந்த சூரியன் மேற்கே உதித்தால் என்ன, எந்த திசையில் உதித்தால் என்ன, அவன் எங்கே போனால் எனக்கு என்ன, எனக்கு வேண்டுவது நீ மட்டும்தான் என்று நாயகி பாவத்திலே இறைவனிடம் வேண்டுகிறார் மணிவாசக பெருமான். இங்கே மணிவாசக பெருமான் அப்படி வேண்டுகிறாரா? இன்னும் 2 மணித்துளிகள் தான் இருக்கின்றன, எப்படி முடிப்பேன் என்று பார்ப்போம். நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் சொல்றா. ஆண்டாள் இந்த திருப்பாவை தவிர நாச்சியார் திருமொழி என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறார். வானிடை வாழும் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி காணிடை திரிவோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதும். இப்படி இழிவ சொல்ற பாருங்க. காணிடை திரிவதோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆடி சங்கு உத்தமர்க்கு என்று உன்னிடத்து எழுந்த என் தடமுறைகள், என் தடமுறைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழ்கிலேன் கண்டாய். மானிடவர்க்கு நான் என்னை ஒப்படைக்க மாட்டேன், உன்னைத்தான் உன்னிடம் தான் ஒப்படைப்பேன். என்னுடைய தடை மூலம் உன்னிடம் நான் என்னுடைய தடமுறைகள் உன்னிடம் தான் சேர வேண்டும் என்று எச்சரிக்கிறார் கண்ணனிடம். எப்படியெல்லாம் நம்முடைய பண்பை காக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். மீண்டும் பாருங்கள். நலக்குரியர் யார் எனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியர் தோள் தோயாதார். நலக்குரியர் யார்? நாம நீர் வைப்பின் பிறர்க்குரிய தோள் தோயாதார் என்று கேட்பின் பிறனுக்குரிய உரிமை உடைய ஒருத்தியின் தோள்களை தோயாத தோளும் படைத்தவனே என்று சொல்கிறார். கடைசி அரண் வரையான் அல்ல செய்யணும் பிறன் வரையால் பெண்மை நயவாமே நன்று. ஒருவன் அறச்செயல்களை வரையறுத்து செய்யாதவனாய் இருந்து கொண்டு அறமல்லாத பாவச் செயல்களை செய்தாலும் பிறனுக்குரிய மனைவியின் அழகிற்கு ஆசைப்படாமல் இருப்பது நல்லதாகும் என்று சொல்லுகிறார். பிறர்க்கு உரியவள் அவளுடைய மனைவியின் மீது ஆசைப்படாமல் இருப்பதே நல்லதாகும் என்று அறன்வரையார் அல்ல செய்யணும். ஒருவன் அல்ல செய்யினும் பிறன் வரையால் பெண்மை நயவாமை நன்று என்று சொல்லுகிறார். இதன் மூலம் சொல்லப்படுகிற செய்தி என்ன என்றால், விழையாமை என்ற சொல்லுக்கு நயவாமை என்ற சொல் இணையானது. அறங்கள் இவ்வதிகாரத்தின் முடிந்த பொருள், இவ்வதிகாரத்தின் முடிந்த பொருள் அறங்கள் செய்யாமல் அல்லவற்றை செய்தால் கூட ஒருவேளை பொறுத்து கொள்ளக்கூடும். வேறு எந்த அறமும் இவன் செய்யவில்லை. ஆனால் இவன் பிறர் மனைவி இவன் நேசிக்கவில்லை என்றால் அதுதான் போற்றப்படும். இவன் வேறு எதுவுமே செய்யவில்லை, அவன் போகிறான், செய்யாவிட்டால் போகிறான். ஆனால் இந்த பேரறத்தை செய்தான் அல்லவா, அதுதான் பேராண்மை என்பதை முடிந்த முடிவாக சொல்லுகிறார். இதனுடைய திரண்ட கருத்தாக பிறன் மனை விழைவோன் பேயன் ஆவான் என்று சொல்லி இந்த அதிகாரம் நிறைவு செய்வோம்.